வணக்கம். திருச்சி நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக கருப்பையான்னு சொல்லி ஒருத்தர் போட்டி போடுறாரு. கருப்பையாவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்றுமே சம்பந்தம் கிடையாது. கருப்பையாட்ட காசு இருக்குது. அவர் வந்து மணல் கடத்தல் மாபியா அப்படின்னு சொல்கிற கரிகாலனோட தம்பி. அதனால் அவர் செலவு பண்ண தயாராக இருக்கிறாரு. விஜய் பாஸ்கர் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர் கருப்பு கட்சியில் இருக்காரையா, என்ன பதவியில் இருக்காருன்னா, கட்சியிலலாம் இல்லைங்க, கட்சியில் சேர்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவர்கிட்ட பணம் இருக்குது, நின்றா ஜெயிப்பார், காசு கொடுத்து ஓட்டு வாங்குவார், அவ்வளோதான், நீங்கள் சீட்டை கொடுங்க அப்படின்னோடனே திமுக தேமுதிகவுக்கு அறிவித்த இந்த தொகுதியை வந்து டக்குன்னு உடனே தேமுதிகவுக்கு தஞ்சாவூரை கொடுத்துட்டு கருப்பையாவுக்கு திருச்சியை கொடுத்துட்டாங்க. திருச்சியை கொடுத்தோன்னா அவருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. விஜய் பாஸ்கருக்கு வந்து கருப்பையா பயங்கரமான ரெக்கமெண்டேஷன் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அப்போ ஜெயிக்க வச்சு ஆகணும்ல. இங்கே திருச்சியில் வந்து வைகோ பையன் வேறு நிற்கிறாப்புல. அதனால பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நேரு இவங்க எல்லாமே வந்து செயல்படணும். இவர் வேறு உணர்ச்சி வசப்பட்டு நாங்கள் வந்து சொந்த சின்னத்தில் தான் நிற்போம்னா பம்பரமும் கிடைக்கல, உதயசூரியனில் நில்லியா ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடலாம், ஏன் மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுறது ஈஸியாக அப்படின்னு சொல்லி அமைச்சர் நேரு, அன்பில் ப மகேஷ் பொய்யாமொழி இவங்கெல்லாம் சொன்னால் கூட சொந்த சின்னத்தில் தான் நிற்பேன் நிற்பேன்னு சொல்லி கடைசியில் அவங்க தேர்தல் ஆணையமும் கொடுக்காம தீப்பெட்டியை கொடுத்து விட்டாங்க. சரி, தீப்பெட்டியை கொடுத்தாலும் சரி இவங்க இது என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பில் அப்படியே பிரச்சாரம் பண்ணுறாங்க. இதில் வேறு வைகோ வேறு வந்து அமைச்சர் நேரு வந்து அவர் பையனுக்காக பெரம்பலூர் சைடே சுற்றுறாரு. திருச்சியில் என் பையனுக்கு ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் முதலமைச்சர் என்ன செஞ்சார், அமைச்சர் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்களுக்கெல்லாம் போனை போட்டு எப்படியாவது துரை வைகோவை ஜெயிக்க வச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே அதுக்காக தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம்லாம் பண்ணுறாரு. இதில் வேறு கமலஹாசன் நேற்று நைட்டு வேறு ஸ்ரீரங்கத்தில் வந்து அவர் பேசின பேச்சு இருக்குல்ல, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் இல்லை அப்படின்னு சொல்லி குணா டைலாக்லாம் பேசிட்டு கிடக்கிறாரு. தமிழகத்துக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற கனெக்ஷனை பற்றி அவர் பேசுகிறாராம். என்னையா பேசுகிற, வைகோ துறை துரை வைகோவுக்கு பிரச்சாரம் பண்ண வந்துட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது? இப்போ சரி கருப்பையா மேட்டருக்கு வந்துடுவான். கருப்பையா அதிமுகவில் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஜெயிக்கிறாரு, தோக்குறாரு, அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் முன்னாள் அமைச்சர் விஜய் பாஸ்கர் அதிமுக சார்பாக பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி ரோட்டில் இருக்க அதிமுக அலுவலகத்தில் வச்சு ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் என்ன சொன்னார்னா, வடக்கு தெற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு தெற்கில் வந்து திமுக வேட்பாளரை விட, திமுக வேட்பாளர் யார், திமுக கூட்டணியில் இருக்க துரை வைகோ, அவரை விட ஒரு ஓட்டு வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த நகர செயலாளருக்கு ஒரு இனோவா கார் பரிசு. ஒரு ஓட்டுக்கு இனோவா காரா? ஒரு ஓட்டு ஜாஸ்தி வாங்கி கொடுத்துட்டா இனோவா காரா? என்ன பண்ணுறது? இங்கே அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு வேலை பார்க்குறதுக்கு மக்கள் அங்கே ஆளே கிடையாது. வேலை பார்க்கவே மாட்டேறாங்க. காசை வாங்குறாங்க, சும்மா கத்துறாங்க, அதோடு போயிடுறாங்க, போய் படுத்து தூங்கிடுறாங்க. சாயந்தரம் ஆச்சுன்னா திரும்பவும் வராங்க, காசை வாங்குறாங்க, சரக்கை போடுறாங்க, போய் படுத்து தூங்கிடுறாங்க. டேய் ஓட்டு வாங்கணும்டா, இப்படி சரக்கை போட்டுட்டு பிரச்சாரத்தில் வந்து அலைஞ்சா எங்கே ஓட்டு போடுவாங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துக்கு அவரும் போயிட்டார். என்ன பண்ணுறதுன்னே புரியல. சரி இப்போ இப்படியாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுப்போமே, இனோவா கார் அப்படிங்கிற மாதிரி கொடுப்போமேன்னு சொல்லி ஒரு இதை கொடுத்துட்டாரு. அது இல்லாமல் வட்டச் செயலாளர்கள் நீங்கள் வந்து திமுகவோட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கி கொடுத்தீங்கன்னா அஞ்சு சவரனில் தங்கச்சங்கிலி, மணல் அடித்த காசெல்லாம் இப்படியா கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்படி கட்சிக்காரங்களுக்கே இவ்வளோ காசு கொடுக்குறாங்கன்னா ஓட்டுக்கு எவ்வளோ காசு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து விஜயபாஸ்கர் பேசின இந்த விஷயத்தை எடுத்து திமுக காரங்க எல்லாமே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து அமலாக்கத்துறையும் ஏற்கனவே பிரச்சனையில் இருக்குது. கருப்பையா வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவர் மேலே ஏற்கனவே ஒரு வழக்கும் கிடக்குது, எஃப்ஐஆர் போடணும், எஃப்ஐஆர் பேரில் அவர் பேரும் இருக்குது, ஒரு பட்டியலின இடத்த பிரச்சனையில் அவர் மாட்டிக்கிட்டு நிற்கிறாரு. அதெல்லாம் வந்து இதில் மென்ஷன் பண்ணாரா என்னன்னு தெரியல. அந்த பிரச்சனை வேறு திமுக எடுத்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. கருப்பையா வேறு இந்த மாதிரியெல்லாம் சம்பாரிச்சிருக்காரு, மணல் கடத்தலில் தான் அதிகமாக சம்பாரிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் விஜயபாஸ்கர் வேறு இப்படி வேறு பேசி விட்டாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அவங்களுக்கு இருக்குது. கருப்பையாவுக்கு வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நேரத்தில் அமலாக்கத்துறை சுற்றி வளர்ப்பாங்க, பணம் எங்கெங்கெல்லாம் பதுக்கி வச்சுருக்கிறாங்க, யார் யார் மூலமெல்லாம் பணம் போகும் அப்படிங்கிறத கண்காணிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. கருப்பையாவுக்கும் வேலூரில் துரைமுருகனோட பையன் இருக்காப்புல இல்லை கதிரானந்த், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் அமலாக்கத்துறை வந்து ரொம்ப குறி வச்சிருக்கிறாங்க. கடைசி நேரத்தில் கபால்னு அப்படியே கொத்தோட பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறாங்க. அதனால் கருப்பையா கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அதிமுக வட்டாரத்தில் என்ன சொல்கிறாங்க. ஆனால் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர்லாம் அவர் உசுப்பேத்துறவங்கள்ட்ட உசுப்பேற்றிக்கிட்டே தான் இருப்பார், கடுப்பேற்றுறவங்கள்ட்ட கம்முன்னு இருப்பார், அப்படி மாதிரி இருக்கிறாரு. நம்மளை மட்டும் அமலாக்கத்துறை வந்து சோதனை போடுவாங்க, கருப்பையா மட்டும் விட்டு வைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் இருக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்புறம் நேற்றுலாம் நிறைய பெரிய சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அமைச்சர் ஐ பெரியசாமி வந்து திண்டுக்கல் பகுதியில் போய் பிரச்சாரம் கிராமத்தில் போனால் பெரிய அளவில் வரவேற்பு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா மக்கள் எல்லாமே அப்படியே சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்து தண்ணி இல்லை, வேலை இல்லை அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சோன்னா அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எப்பா எல்லாம் பண்ணித்தரேன்ப்பா அப்படின்னு. எப்போ பண்ணி தருவீங்க, எப்போ பண்ணி தருவீங்க? நீங்கள் பாட்டுக்கு வந்து பாருங்க, தேர்தல் சமயத்தில் மட்டும் வந்து ஓட்டு கேட்குறீங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறீங்க, ஏதோ ஒன்று பேசிட்டு போகிறீங்க, நீங்கள் பேசிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்களை பார்க்கவே முடியல, பார்த்தாலும் உங்கள்கிட்ட வந்து பேச முடியல, பேசினாலும் நீ செஞ்சு தரேன்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் செய்ய மாட்டேறீங்க. அப்புறம் தேர்தல் வந்துடுது, தேர்தல் வந்தோன்னே திரும்பவும் நம்பிக்கையாக வாக்குறுதி கொடுக்குறேன்னு கொடுக்குறீங்க. ஏங்க இவ்வளோ நாளாக கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக தண்ணி வரலைங்க, வீட்டில் தண்ணி இல்லாமல் நாங்கள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம், உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே ஜீப்பை சுற்றி போட்டோன்னா என்ன பண்ணுறதுன்னே தெரியல. டேய் நான் அமைச்சர்ரா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் அமைச்சர் கிமைச்சர்னு கிளம்புங்க, உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டோம், கிளம்பி அப்படியே திரும்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டார். சரி, இவருக்கு தான் இப்படி நினைச்சா அவர் கூட்டணி கட்சி என்ன காங்கிரஸில் இருக்கிற இவருக்கு மிதுரவயலாக அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஓட்டு கேட்டு சிதம்பரம் போனார். எப்படிப்பட்ட பேச்சாளர் அவர், எவ்வளோ பேசுவார் நாடாளுமன்றத்திலாம். அவர் பேசுகிற மணிக்கணக்காக தலையை ஆட்டி ஆட்டி அவர் பேசுவார். அவர் பேசுகிறதெல்லாம் கேட்குறதுக்கு அவ்வளோ பேர் வந்து கைத்தட்டுவாங்க. அப்படியெல்லாம் பொருளாதாரத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு நபர் அவர் வந்து அவர் பையன் கார்த்திக் சிதம்பரத்துக்காக ஓட்டு கேட்டு அந்த கிராமத்துக்கு போனால் ஜீப்பை சுற்றி நின்றுக்குச்சுங்க வெறும் லேடிஸ். அவர் அங்கிட்டு பாட்டு மைக்கில் வந்து இப்படி பண்ணுவேன் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு பேசினா இங்கிட்டு கீழே இருக்கிற பொம்பளைங்க எல்லாமே அதுங்க வேறு மாதிரி பேசிட்டுங்க. இம்மா கொஞ்சம் அமைதியாக இருமா, நான் பேசுகிறேம்மா, அதை கேளுமா. நீ என்ன பேசுகிறது, நீ பாட்டுக்கு ஒரு பக்கெட்டு பேசு, நான் பாட்டுக்கு ஒரு பக்கெட்டு பேசுகிறேன். நீ என்ன செஞ்ச? அஞ்சு வருஷமாக கார்த்தி சிதம்பரம் இந்த பக்கெட்டு வரவே இல்லை. ஓட்டு வாங்கிட்டு போனீங்கல்ல, அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்தீங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வரல இல்லை. இப்போ எதுக்கு நீங்கள் பேச வரீங்க? எதுன்னத்தை பேசுகிறத நாங்கள் கேட்கணும், நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. அஞ்சு வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணலை. அம்மா தயவு செய்து சொல்கிறம்மா, இருமா, நான் பேசுகிறத கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீ கேள்வி கேளுமா, நான் வந்து பதில் சொல்கிறேம்மா. நீ பேசுகிறத கேட்குறதுக்கு நாங்கள் என்னையா உன் பொண்டாட்டியா? நாங்கள் அதெல்லாம் கேட்க முடியாது, நீ நாங்கள் சொல்கிறத நீ கேளு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா கையெடுத்து உங்களை கும்பிட்றோமாம்மா, ஒன்றும் பேசிடாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. நான் பேசுகிறத கேளுங்கம்மா, நான் கேட்கவே முடியாதுன்ட்டாங்க, கடைசி வரைக்கும் கேட்க முடியாதுன்ட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. என்னடா இவ்வளோ பெரிய நம்ம ஒரு பேச்சாளர் நம்ம பேச்சை வந்து கேட்க முடியாதுன்னு சொல்லி அவமானப்படுத்திட்டாங்களே, இதுக்கு நம்மளை வந்து வேறு ஏதாவது அசிங்க அசிங்கமாக திட்டியிருந்தா கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற மாதிரி சிதம்பரம் யோசிக்க ஆரம்பித்து வண்டியை திருப்புங்கடா அப்படின்னு சொல்லி திருப்பிட்டார். திரும்பினா இனி ஒரு பக்கெட்டு இந்த சைடு வந்து நீ பிரச்சாரம் அப்படின்னு ஓட்டு கேட்டு வந்த கல்லை கொண்டு எறிவோம் தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி லேடிஸ் எல்லாம் பேசிட்டாங்க. என்னடா அது கல்லை கொண்டு எறிவேன்னு சொல்கிறாங்க, நம் பையனுக்கு ஓட்டு கேட்டது ஒரு குத்தமாயா, எப்படி ஐயா பண்ணுவீங்க, எங்கிட்டு காலை வச்சாலும் கண்ணி வெடி மாதிரி வெடிக்கிறீங்களாப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சைடு வந்து ரொம்ப நொந்து போய் வெந்து போயிட்டார். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கனிமொழி அம்மா, கனிமொழி அக்கா வந்து அப்படியே வந்து தூத்துக்குடி பகுதியில் பிரச்சாரம்லாம் போகும்போது டமான்னு வேனை சுற்றி ஒரு கிராமமே நின்று போச்சு. ஐயையோ ஏதோ சம்பவம் செய்ய போகிறானுங்கடா, ஏதோ ஒன்று பண்ண போகிறானுங்க, நம்மளை வச்சு கிளி கிளின்னு கிழிக்க போகிறானுங்க, என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியலையே, என்னப்பா என்ன உங்களுக்கு பிரச்சனை, என்ன ஏன் வேனை மறித்து இப்படி நிற்கிறீங்க கும்பலா? அக்கா நீங்கள் எங்கள் இதில் வந்து நின்று ஒரே ஒரு வார்த்தைக்கா, ஏதாவது ஒரு வார்த்தை ஏதாவது ஒன்று பேசிட்டு போக்கா, உனக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசிட்டு போக்கா, நீ பேசுகிறத கேட்கணுக்கா, எங்களுக்கு காது குளிர கேட்கணுக்கா அப்படின்னு சொன்னோன்னா, ஏ உண்மையிலேயே சொல்கிறீங்களாப்பா, என்னப்பா என்ன ஒன்றுமே புரியலையேப்பா அப்படின்னு அவங்க வந்து இது பண்ண, ஆமாக்கா உங்கள் பேச்சை கேட்டு ரொம்ப வருஷமாச்சுக்கா, அக்கா அக்கா நீ பேசுக்கா பேசுக்கா அப்படின்னு கனிமொழிக்கு அவங்க கிண்டல் பண்ணுறாங்கங்கிற விஷயம் கூட அவங்களுக்கு தெரியல. ஏன்னா உங்கள் பேச்சை கேட்டு ரொம்ப வருஷமாச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து நீங்கள் இந்த சைடே வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறது அவங்க உணர்த்துறாங்க. இந்த கிராமத்து குசும்பு இருக்குல்ல, அந்த குசும்பு தூத்துக்குடி பகுதியில் அதிகமாகவே இருக்குது. அவங்க அப்படி வச்சு செய்கிறாங்க. அந்த செய்கிறத கூட அவங்களுக்கு தெரியாமல் எந்திரிச்சு உங்களுக்காக நான் பேசுகிறேன், இவ்வளோ பெரிய அன்பை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லையா, என் குடும்பத்தில் கூட யாரும் இப்படியெல்லாம் யாரும் பாசம் காட்டினதே கிடையாதுயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேனில் ஏறி இந்த அன்புக்கு நான் கட்டுப்பட்டு இப்படி பேசுகிறேன்னு சொல்லி அவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சரி, இதுதான் இங்கிட்ட அப்படின்னா வட சென்னையில் வந்து திமுக சார்பாக வந்து யார் நிற்கிறா? கலாநிதி வீராசாமி நிற்கிறார். சரி, அவரை எதிர்த்து அவருக்கு வந்து ஆதரவாக வந்து ஓட்டு கேட்டு போகிறாரு. அப்போ அந்த ஏரியாவில் என்ன செய்வாங்க, அந்த கவுன்சிலரை தூக்கி மேலே ஏற்றி விட்டு பேச முடியா? ஏன்னா கவுன்சிலர் தானே ஏரியாவில் மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் பரிச்சயமாக இருப்பார். அவரை விட்டு தம்பி நீ கொஞ்சம் பேசுப்பா, பேசிட்டு வா, அவரை அண்ணே அது கடைசியாக பேசுவார், ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடு அப்படின்னா நம்ம ஆளுங்க தான் பயங்கரமாக இன்ட்ரொடக்ஷன் கொடுப்பாங்களே, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி அப்படின்னு ஏறினோட மைக்கை பிடிச்சோன்னே அண்ணன் வந்து பயங்கரமான இது, நம்ம அண்ணன் வந்து செ பயங்கரமாக செய்வார் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு அண்ணனுக்கு வந்து க மறக்காமல் தயாநிதி மாறன் அண்ணனுக்கு ஓட்டை போட்டுருங்கன்னு. ஏ தயாநிதி மாறன் யாரியா அப்படின்னு சொல்லி கலாநிதி வீரசாமிக்கு ஒன்றுமே புரியல. ஏய் கலாநிதியா, ஏன் பேரை மாற்றி சொல்கிறேன்னு நடுவில் இருந்த செல்வ பெருந்தகை பிடிச்சி சொல்ல, ஆ ஆ ம கலாநிதி மாறனுக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னாரு. ஐயோ என்னடா இப்படி பண்ணுற, இப்போ போதையாக்கிதே தண்ணியை கிண்ணியே போட்டு வந்துட்டானா? கலாநிதி வீராசாமிக்கு ஒன்றுமே புரியல. அவருக்கு துண்டை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, கீழேருந்து வாங்கிக்கிட்டே இருக்கிறவர் ஒரு துண்டை எடுத்து பலார்னு அடித்த மைக்கை பிடுங்குங்க அவர்கிட்ட இருந்து அப்படிங்கிறாரு. அவர் மைக்கை விடவே மாட்டேங்கிறார், சிரிச்சுக்கிட்டே ஆ மறந்துடாதீங்க மலர்தான் கலாநிதி வீராசாமி நம்ம அண்ணன் பேசுவார், நீங்கள் வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மைக்கை பிடுங்கிட்டாங்க. என்னடா இது சம்பவமாக நடக்குது, எல்லா பக்கட்டும் பார்த்தீங்கன்னா துரத்தி துரத்தி பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்கன்னே தெரியல, எல்லாம் துரத்தி துரத்தி வச்சு வச்சு செய்கிறாங்க, ஒன்றுமே புரியல. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்திய டுடேயும் சி ஓட்டர்ஸும் வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்துருக்குறாங்க இப்போ சமீபத்தில். அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது தொகுதியிலையும் முப்பத்தொம்பதுலேயுமே வந்து இந்திய கூட்டணி தான் ஜெயிக்கும், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிசல்ட்டை சொல்கிறாங்க. என்னடா இது ஆச்சரியமாக இருக்குது, எங்கிட்டு போனாலும் திமுகவை லாக் பண்ணி ஏகப்பட்ட பஞ்சாயத்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி ஒரு சம்பவம்லாம் நடந்து போச்சே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் பழைய வீடியோவில் தான் அது, தமிழச்சி தங்கப்பாண்டியனை ஏரியாக்குள்ளேயே உள்ள தென் சென்னைக்குள்ளேயே உள்ள ஏ எங்கெங்கே பிரச்சாரத்துக்கு போகிறாங்கன்னா அங்கெல்லாம் நீங்கள் அப்போ ஓட்டு கேட்டுட்டு போனீங்க, இப்போ வந்து நீங்கள் வந்து வரவே இப்போ வர இப்போ எதுக்கு வந்தீங்க அப்படின்லாம் கேட்டாங்க. கேட்டப்போ இந்த சைடு உள்ளே நுழைய முடியாது, ஆட்டோ கூட போக முடியாதுன்னா, ஏ வந்திருக்கதே நீ ஜீப்பில் ஜீப்பில் வந்துவிட்டு ஆட்டோவில் போக முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அது நடந்து வந்தாவது சொல்லியிருக்கணும். ஒரு ஜெயிச்ச ஜெயிச்சுட்டு போன பிறகு ஒரு நன்றி கூட சொல்லலையா அப்படின்னு கேட்ட உடனே மறுநாள் அம்மா அந்த அம்மா அப்படியே வலது காலில் மிகப்பெரிய ஒரு பேண்டேடை போட்டு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, என்னால் நடக்க முடியல, ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறாங்க. சிம்பத்தியை கிரியேட் பண்ணி எப்படியாவது ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசித்தா மக்கள் வந்து வேறு மாதிரி யோசிக்கிறாங்க. மக்கள் வச்சு எல்லா திமுக எல்லா ஏரியாவிலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திமுக ஒரு சைடு செய்கிறாங்க, இந்த சைடு பார்த்திங்கன்னா காங்கிரஸை ஒரு சைடு வச்சு செய்கிறாங்க, ஏடிஎம்கே வச்சு செய்கிறாங்க. அது நேற்று வேலூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் பேசும்போது, ஆனால் மதுரை மக்கள்லாம் ரொம்ப முதலமைச்சர் மேலே பயங்கர டென்ஷனாகவே இருக்கிறாங்க, பயங்கர கடுப்பில் இருக்கிறாங்க. என்ன இப்படி வந்து முதலமைச்சர் வந்து பேசலாம், எடப்பாடி பழனிசாமியை இப்படி பேசலாம், வேறு வார்த்தையே இல்லையா எடப்பாடி பழனிசாமியை அவர் வந்து பேசுகிறதுக்கு இப்படி ஒரு வார்த்தையை பேசலாமா? மதுரையில் முக்கால்வாசி பேருக்கு வந்து இந்த பேர் தான் இருக்கும், பாண்டிங்கிற பேர் இருக்கும். பாண்டிக்கு முன்னாடி மருது பாண்டி, புலிப்பாண்டி, அந்த பாண்டி, இந்த பாண்டின்னு இருக்கும். எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் என்ன வார்த்தையில் வேணாலும் விமர்சனம் பண்ணிக்கோங்க, எப்படி வேணாலும் பேசிக்கங்க, தவழ்ந்த பாடி, ம மண்டிக்கிட்ட எடப்பாடி, எதை வேணாலும் சொல்லிக்கங்க. எதுக்காக புலிப்பாண்டி எலிப்பாண்டி ஆனார்னு நீங்கள் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு மதுரை மக்கள் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க எட முதலமைச்சர் மேலே. எப்படி வந்து பேசலாம் இதை? அவர் வந்து என்னவோ பண்ணிட்டு போகிறாரு, நீங்கள் வேறு பேரை வச்சு பேசிக்கங்க, எதுக்காக எங்கள் பேரெல்லாம்? ம மதுரையில் கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேர் வந்து இந்த பாண்டிங்கிற பேரோட தான் சுற்றுவானுங்க. அப்படி சுற்றுற ஆள் நபர்கள் பேரை வந்து கேவலப்படுத்தி விட்டீங்களே, எடப்பாடியோட கனெக்ட் பண்ணி விட்டீங்களே, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், முதலமைச்சர் இந்த பேச்சை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தரப்பு அப்படியே ஒரு பேச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் தான் வந்து கொஞ்சம் அப்படியே நடந்திருக்கு. நேற்றுலாம் பார்த்திங்கன்னா பார்க்கும்போதெல்லாம் ஒரு இதாக இருந்துச்சு. இதை தாண்டி பார்த்திங்கன்னா அரியலூரில் நம்ம திருமாவளவன் இருக்கார்ல, அப்படியே இந்த கோபுரங்கள்லாம் அசிங்க அசிங்கமான ஒரு பொம்மைகள் இருக்கிற ஒரு இது அப்படின்னா அது இந்து கோயில் அப்படின்னு சொல்லுவார். சரி, இதெல்லாம் சொல்கிற நீங்கள் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அதே இடத்துல போய் பிராமணரெல்லாம் வந்து கேவல கேவலமாக பேசுகிறது, அவங்களெல்லாம் வச்சு செய்கிறது, மேடை கிடச்சா ஜ இது பண்ணுறது, கேவலப்படுத்துகிற அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு நேற்று அந்த கோயிலில் போயிட்டு ஐயர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு, துண்ணூறு எடுத்து பூசிக்கிறாரு. இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் எதுக்கு? ஓட்டுக்காக. நீங்கள் ஜெயிச்சுட்டு போயிடுவீங்க, ஜெயிச்சுட்டு போன பிறகு எல்லாத்தையும் கேவலமாக பேசுவீங்க, கேவலம் கேவலமாக பேசுவீங்க, இந்து மதத்தை கேவலமாக பேசுவீங்க, இந்து கடவுளை கேவலமாக பேசுவீங்க. அது இல்லாமல் அந்த கடவுளுக்கு பூஜிக்கிற ஐயர்களை பிராமணர்களை வந்து ரொம்ப கேவலமாக பேசுவீங்க. ஆனால் தேர்தல் வந்துருச்சுன்னா அவங்க காலடியை தொட்டு கும்பிடுங்க, ஐயா மறந்துடாதீங்க ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கெல்லாம் சமூக வலைத்தளங்கள் பயங்கரமாக பரவிடுச்சுங்க. பயங்கரமாக எல்லா மக்களுமே வந்து பார்க்குறாங்க. இவ்வளோ மக்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அவங்க ச அவங்க செல்ஃபோனில் சமூக வலைத்தளங்களை கேட்குறாங்க, பார்க்குறாங்க, உணர்றாங்க, கொஞ்சம் சுய புத்தியையும் செயல்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி செயல்படுத்துகிற சமயத்தில் இப்படியெல்லாம் போய் திருமாவளவன் வந்து கோயிலுக்குள்ளே போய் திருநீர் பூசிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு அப்படியே கடவுளை நம்புறது அப்போ தெரியலையா? இது அசிங்கமான பொம்மை, இந்த பொம்மையை கும்பிட்றோமே, நம்ம வந்து முற்போக்குவாதி, சுய அறிவு சுய சிந்தனை உள்ள நபர், நம்ம வந்து இப்படி பண்ணுறோமே, இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு ஒரு உணர்த்தல் அவருக்கு இல்லையா? ஏன்னு தெரியல. ஏன் தேர்தல் வந்தால் மட்டும் கோயிலுக்குள்ளே போகிறீங்க, சாமியை கும்பிட்றீங்க, அந்த வேலையெல்லாம் காட்டுறீங்களே, எதுக்காக இந்த நாடகம் அப்படின்னு மக்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பார்க்கலாம். இது போல் சம்பவங்கள் தான் நேற்று நடந்திருக்குது. இன்னும் என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.